ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பூரண பொருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து நாம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ நம்மால் முடிந்ததை செய்தாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இறை இன்பக் குழைவு என்ற தலைப்பில் மூன்றாவது பாடலில், தானே தயவால் சிறியேற்கு தனித்த ஞான அமுதளித்த தாயே, எல்லா சுதந்திரமும் கருணை, எல்லா சுதந்திரம் தந்த கருணை என் தாயே, ஊனே விளங்க ஊனமில்லா ஒளி பெற்று எல்லா உலகமும் என்னை என் உடமையாக கொண்டு அருள்நிலை மேல் உற்றேன் உந்தன் அருளாலே. வானே மதிக்க சாகா வரனாய் எல்லாம் வல்ல சித்தே வயங்க உனை உட்கலந்து கொண்டேன். வகுக்கும் தொழிலே முதலைந்தும் நானே புரிகின்றேன், புரிதல் நானோ நீயோ நானறியேன். நான் நீ எனும் பேதமிலா நடம் செய் கருணை நாயகனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். சென்ற பதிவின் தொடர்ச்சி. வானே மதிக்க சாகாத வரனாய் எல்லாம் வல்ல சித்த வயங்க உனை கலந்து கொண்டேன். 12/4/1871 முன் வரை காட்டப்பட்டது இறைவனால் மனம் வென்ற நிலை. அதில் மூவர் முனிவர் முத்தர் சித்தர் யாவரும் பெற்றிடாத ஒளி இயக்கம். அவர்கள் காற்றின் இயக்கம் வென்றனர். ஆனால் பெருமான் ஒளி இயக்கம் வென்றவர். அதனால்தான் வானோர் மதிக்க என்கின்றார். மேலும் ஒரு இடத்தில் ஓதி உணர்ந்தவர் எல்லாம் என கேட்க எனைத்தான் ஓதாமல் உணர்ந்துணர்வாம் ஒரு உரச்சை உறவே என்கின்றார் அருள் விளக்க மாலையில். சாகாத வரனாய், அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு இறைவனின் பெரிய தயவாகிய அருள் சக்தியாகிய தயவு பேராற்றலை பெற்றுவிட்டார்.
ஏகா அநேகா என ஏத்திடும் மறைக்கே எட்டாத நிலையே நான் எட்டிய பொன் மலையே. ஓகால மதங்களை முழுவதும் மாற்றி ஒரு நிலை ஆக்கி என்று உரைத்த பரமே. ஈக்காதல் உடையவர்க்கு இருநீதி அளித்தே இன்புற புரிகின்ற இயல்புடை இறையே. சாகாத வரம் தந்து இங்கு என்னை காத்த அரசே தனிநடராஜ சர்க்குருமணியே என்கின்றார் நம் ஐயா. எல்லாம் வல்ல சித்தே வயங்க உன்னை கலந்து கொண்டேனே. சத்து ஒளி சிவம், சித்து ஒளி காற்று ஆற்றல், சத்துவாகிய வெளிச்சம் சிவமும் சித்துவாகிய காற்றும் ஆற்றலும் கூடினால் சத்தும் சித்தும் கூடும்பொழுது சச்சிதானந்தமாகிய பேரின்பம் கிடைக்கும். முன்பு காற்றின் இயக்கமாகிய சப்தம் கொண்டு மந்திர உச்சாடனம் செய்து அஷ்டமா சித்தி பெற்றனர். மேலும் முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். முத்தி என்பது முன் நிலை ஒரு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். மேலும் மூவிரு நிலையின் முடிநடுமேல் ஓவுற விளங்கும் ஒருமை பொருளே எழுநிலை மிசையை இன்புருவாகி வலுநிலை நீக்கி வயங்குமை பொருளே என்கின்றார். இதற்கு மேலே ஞான சித்தி மெய்நிலை நவநிலை நவநிலை 10ஆம் நிலை 11ஆம் நிலை 13ஆம் நிலை 16ஆம் நிலை என அகவலிலே குறிப்பிடுகிறார் நம் பெருமான். ஆனால் இன்று 12/4/1871க்கு பின் காற்றின் ஐக்கியமாகிய எண்ணம் நினைப்பு அதனை ஜீவகாருண்ய செயலாக்கி நீ எவ்வளவு ஜீவகாருண்யம் செய்கிறாயோ அவ்வளவுக்கு உனக்கு சக்தி கூட போகிறது. உனக்கு சக்தி கூட கூட இந்த சக்தியுடன் இறைவனின் உபகார சக்தியாகிய அனாதியாகிய அருட்சக்தியாகிய கூடினால் உனக்கு பேராற்றல் கூட போகிறது. அருட்சிவம் என்பது அறிவு, ஆற்றல் என்பது சக்தி, மனம், மனதின் செயல்பாடாகிய ஜீவதயவு ஆன்ம அறிவுடன் கூட எல்லாவித ஆற்றலையும் பெற்றுவிட்டார் நம் பெருமான். என்னென்ன ஆற்றல்? கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, ஆடூறு சித்திகள் 64 கோடி, கூட்டூறு சித்திகள் கோடி பல் கோடி, அறிவுறு சித்திகள் அனந்த கோடி, எல்லாவற்றையும் இவர் தயவு பேராற்றல் பெற்றதால் இறைவனுடன் இவர் கலந்து கொண்டார். ஆனால் இறைவனோ இவர் இருக்க இடம் தேடி இவரை அவர் வந்து கலந்து கொண்டார். வானிருக்கும் பிரம்மணர்களும் நாரணரும் பிறரும் மாதவம் பன்னால் புரிந்து மணிமாட நடுவே தேனிருக்கும் மலரணை மேல் பள்ளிக்கரையின் உடை திருவடி சேர்த்தருள்க என செப்பி வருந்திடவும் நான் இருக்கும் குடிசையிலே வழிந்து நுழைந்து எனக்கே நல்ல திரு அருளமுதம் நல்கியது அன்றியும் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்த அடியேன் உள்ளவெனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனையே என்கின்றார் நம் பெருமான். வகுக்கும் தொழிலே முதலைந்தும் நானே புரிகின்றேன். காரணம், அநாதியான கடவுள் அருட்சக்தி ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் பெற்றுவிட்டார். அதனால் இறைவன் அருள்நிலை பெற்றனை அருள்வடி உற்றனை அருளரசு ஏற்றுக என்று அருளிய சிவமே. தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தை என்கின்றார். ஆக அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது ஜீவகாருண்யத்தால் பெற்ற பேராற்றல். ஆக இறைவனின் தயவு பேராற்றல் இவர் பெற்றுவிட்டார். அதாவது வகுக்கப்பட்டுள்ள படைத்தல், காத்தல், பக்குவம் அறிவித்தல், துருசு நீக்குத்தல், அருளல் என ஐந்தொழிலும் நம் பெருமான் செய்யக்கூடிய ஆற்றலை பெற்று மறைந்து நின்று உள்ளார். சிருஷ்டி முதல் ஐந்தொழில் நான் செய்ய எனக்கே அருள் புரிந்தாய். பொருள் நின் புகழ் பெருங்கருணை புனித அமுதளித்து தெருள் நின் புகழ் நின் அடியவன் அடியவர் நம் திருச்சபையின் நடுயிடத்தில் தெளிவு செய்த என்னை வளர்க்கின்றோய் சிற்சபையில் நடிக்கின்றோய் என்கின்றார். புரிதல் நானோ நீனோ நான் அறியேன், நான் நீ பேதமில்லா கருணை நடம் செய் நாயகனே. பெருமான் இறை அனுபவ நிலையை நானானான் தானானான் நானும் தானானான் தேனானான் தெல்லமுதாய் தித்தித்து நிற்கின்றான். வானானான் ஞான மணிமன்றில் ஆடுகின்றான். கோணானான் என் உட்குழாவுகின்ற கோமானே எனவும் தானே அருளானான் தானே பொருளானான் தானே எல்லாம் வல்ல தானானான் தானே நானானான் என்னுடைய நாயகனானான் வான ஞான வானானான் அம்பலத்து என்மான். இப்படியாக அருட்பெருஞ்சோதி ஆகிய பேரறிவு பெருஞ்சோதி எல்லாவற்றையும் தன்னுடைய ஜீவகாருண்ய வல்லபத்தால் பெற்று இன்று இருவரும் ஒருவராக இறைவன் வேறு நம் வள்ளல் பெருமான் வேறு என்று நிலை கடந்து இறைவனாக கடவுள் நிலையறிந்து அம்மயமாகி இறைவனாகவே உள்ளார்.
எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானையே நம் வணங்கத்தக்கவர் என்று வைத்துள்ளார். இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் களி துளும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் எல்லோரும் துதிக்கத்தக்கோன் என்று வைத்தோய் என் அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியே உந்தன் அடைக்கலமே என்கின்றார். ஆக நாம் பெருமான் கூறியபடி யோகாரண்யம் செய்து பேரின்ப பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வு பெற்று மனக்குறை நீங்கி நல் வாழ்வு பெற்று எங்குரு தீமை நம்மை தொடராமல் கங்கும் பகலும் நம் இறைவர் ஆகிய குருநாதர் காவல் செய்வார். நம்பிக்கையுடன் பயணிப்போம், பலன் பெறுவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.